Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் என்ன, கிரிக்கெட் தான் என்ன பேச போகிறேன்? எஸ், ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக ஒரு மாதம் தான் இருக்குது. ஷெடியூலிங் இன்னும் வரல, உங்களுக்கு தெரியும். எனி மூமெண்ட் வந்துடும். அண்ட் அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் அதை பற்றி பேசுவோம். பட் எதுவாக இருந்தாலும் மோஸ்ட் ப்ராப்ளி மார்ச் 22 ஸ்டார்ட் ஆகிடும். மே 25, 26க்குள்ளே முடிக்கணும். ஏன்னா June first week World Cup இருக்குது வெஸ்ட் இண்டீஸ் அண்ட் யூஎஸ்ஏல. ஸோ அதை வேறு பார்ட்டிசிபேட் பண்ணோம். ரைட், ஷெட்யூலிங் வரும்போது பார்ப்போம். இப்போ என்ன பேச போகிறேன்? rishabhpant ரெடி ஆகிட்டார் மேட்சஸ் விளையாடுறதுக்கு. Very very good news. Fans are very happy. அவருக்கு ஹியூஜ் ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அன்ஃபார்ச்சுனேட் ஆக்சிடென்ட் நடந்தது 2022ல். ஸோ கிட்டத்தட்ட 15-16 மாதமாக அவர் அவுட் ஆஃப் கிரிக்கெட் அண்ட் நல்லா ரெக்கவர் ஆகி வந்திருக்காரு. என்சிஏ இருக்குது பெங்களூரில், அங்கே தான் அவர் நேஷ்னல் கிரிக்கெட் அகாடமி, அங்கே தான் ரீஹாப் நடந்துட்டு இருந்தது. ஃபிட்னஸ் எல்லாம் செக் பண்ணுறதாகட்டும், ட்ரீட்மெண்ட்டு மோஸ்ட் எல்லா பிளேயருக்கும் அங்கே தான், பும்ராங்களும் கூட அங்கே தான் நடந்தது. ரைட், இப்போ Delhi Capitals are very very happy and அதை பற்றி கொஞ்சம் பேசிடுவோம். rishabhpant நிறைய பேர் வேறு கேட்டிங்க, என்ன சார் விளையாடுவாரா என்னன்னு. rishabhpant இல்லாதது எந்த அளவுக்கு எங்களை அஃபெக்ட் பண்ணுச்சுன்னா, போன சீசன் 9th வந்தாங்க. 10 டீமில் 9th இவங்க தான். 14 மேட்ச் விளையாடி 5 ஜெயிச்சாங்க, 9 தோத்துட்டாங்க. Because rishabhpant available இருந்தனால டேவிட் வார்னர் தான் கேப்டன்ஷிப் பண்ணார். அண்ட் உங்களுக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு. 5 மேட்ச் தான் ஜெயிச்சாங்கன்னா என்ன பண்ண முடியும்? rishabhpant எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னா, ரீசன் இப்போ விடுங்க, ஒரு 4 வருஷம் முன்னாடி வேர்ல்டு இது ஆஸ்திரேலியாவில் போய் டெஸ்ட் சீரிஸ் ஜெயித்தோம். அதுக்கு one of the main reason வந்து rishabhpant தான். அவரோட அட்டாக்கிங் கிரிக்கெட் இருக்கு இல்லையா, any moment he can change the game, game changer our. Test match இல்லையா, அப்போ T20 கேட்கணுமா என்ன? 33 டெஸ்ட்டு, 30 ஒன் டே, 66 T20 விளையாடிருக்காரு இந்தியாவுக்கு. Very very experience and very talented player. நிறைய பேர் போன மாதம் என்ன கேட்கும்போது நான் சொன்னேன், அவர் வந்து கீப்பர் வேறு, wicket keeper. Wicket keeper is a specialist job. ஃபீல்டரை எங்கே வேணால் நின்னுலாம், பால் வராத இடத்துல you can hide the player. But keeping போது 20 ஓவர் அட்டன்டிவாக இருக்கணும், பாலை கலெக்ட் பண்ணணும், லெக் சைடில் ஆஃப் சைடில், ஃபாஸ்ட் பாலர்னா பின்னாடி நிற்கணும், ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் ஜம்ப் பண்ணி பிடிக்கணும், ஸ்டம்பிங் பண்ணுறதாகட்டும், ஸோ மெனி விஷயங்கள் இருக்குது. அதுதான் எனக்கு எப்படி ஒர்க் அவுட் பண்ண போகிறேன் 2-3 மாதமாக சொல்லிட்டு இருந்தேன். பட் லக்கிலி குட் மேனேஜ்மெண்ட்டே சொல்லிட்டாங்க, கீப்பிங் பண்ண போகிறது இல்லையா அந்த சீசனில். Good decision. வேறு யார் தான் கீப்பிங் பண்ண போகிறாங்கன்னாங்க. Rishabh Pant will play as a captain and as a batsman. Right, more than enough. Very கடந்த ஃபியூ மந்த்ஸாகவே ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு இருந்தார் இண்டோர் நெட்ஸில். நெட்ஸில் விளையாடுறது வேறு, மேட்சில் விளையாடுறது வேறு, உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ தான் ஒரு 1 or 2 டேஸ்க்கு முன்னாடி பெங்களூர் பக்கத்தில் இருக்கிற அல்லூர்ன்ற இடத்துல ஒரு வார்ம் அப் கேம் விளையாடிருக்கார். ஃபுல் கேம் பர்ஃபெக்டாக விளையாட முடிஞ்சுதான். ரிக்கி பாண்டிங்கும் சொல்லியிருக்காரு அவங்க கோச்சில், it's a very good sign. இந்த மாதிரி வார்ம் அப் கேம் விளையாடுறது வந்து எக்ஸ்டென்ஷன் ஆஃப் நெட் ப்ராக்டிஸ்ன்னு வச்சுங்களேன். So it is very good sign and கண்டிப்பாக டெல்லி கேபிட்டல் லீட் பண்ணுவார்னு வேறு சோர்சஸ் சொல்கிறாங்க. And Rishabh Pant and very good team இவங்ககிட்ட, சும்மா சொல்லக்கூடாது. இவர் இந்தியன் டேலண்ட்டே பாருங்களேன். rishabhpant, Prithvi Shaw, Yash Dhull, Lalit Yadav, Yash Dhull under 19 star, இவங்களாம் தான் இந்தியன் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா. போலர் ஸ்பின்னர் வந்து அக்சர் பட்டேல் அண்ட் குல்தீப் யாதவ் ரெண்டு பேருமே இப்போ கலக்கிட்டு இருக்காங்க இந்தியாவுக்கு, இங்கிலாந்துக்கு எதிராக. And of course left arm fast bowler இருக்காரு இவங்ககிட்ட, கலீல் அஹமத். சரி, ஓவர்சீஸ் பிளேயரை பற்றி ஒரு அலசு அழைச்சிருவோம் யாருன்னு. 8 பேருமே strong player. David Warner, Anrich Nortje fast bowler உங்களுக்கு தெரியும். Lungi Ngidi, Mitchell Marsh very good attacking ஓப்பனிங்காக போ, ஒன் டவுனாக போ, டூ டவுனாக போ, எங்கே வேணா வர மிச்சல் மார்ஷ். ஹாரி ப்ரூக் போன வருஷம் எஸ்ஆர்ஹெச் இருந்தார், இப்போ எங்கே வந்துட்டார் டெல்லிக்கு. அவரும் very good attacking player. And Jhye Richardson இருக்கார் ஃபாஸ்ட் bowler. And ரெண்டு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் இருக்காங்க. அதனால தான் அவங்க சொன்னாங்க keeping will be done by somebody எல்ஸ்ன்னு. ஒன்று வந்து ட்ரைஸ்டன் ஸ்டப், இன்னொன்று வந்து ஷாய் ஹோப், வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர், அவரும் நல்ல விக்கெட் கீப்பர். பட் ஓவர்சீஸ் பிளேயரை ஒரு ஸ்லாட் போகும், அது என்னென்னு போக போக பார்ப்போம். But important thing is he will be playing as a batsman and he will lead the side. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். டெல்லி கேபிட்டல் வந்து ஆர்சிபி மாதிரி கப்பை இது வரைக்கும் ஜெயிச்சதில்லை. ஒரே ஒரு வாட்டி தான் ஃபைனலுக்கே போனாங்க அவங்க 2020ல், 3-4 வருஷத்துக்கு முன்னாடி ஃபைனல் மும்பை இந்தியன்ஸ்கிட்ட 5 விக்கெட்டில் தோத்தாங்க. துபாயில் நடந்தது பேண்டமிக் பீரியடில், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அண்ட் விக்கெட் கீப்பிங்கும் போது நான் எப்போதும் சொல்கிறது ஸ்பெஷல் ஜாப் வேணா அஜைலாக இருக்கணும். உங்களுக்கு நிறைய ஒர்க்கு நீக்கும் ஆங்கிளுக்கும் தான் இருக்கும் விக்கெட் கீப்பிங் பண்ணும்போது. இன்னும் கீழே குனிஞ்சு அப்படி எந்திரிக்கும் போது பாடி வெயிட் அப்படியே இறங்கும். Knee should be strong, ankle should be strong. So இதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் ஒரு வருஷத்துக்கு அவர் கீப்பிங் பண்ண மாட்டார்னு ரிக்கி பாண்டிங்னு சொல்லிட்டார். It's a good sign and let him play as a player and is more than good enough as a பிளேயராகவும் as a கேப்டனாகவும் விளாட்றதுக்கு. பார்ப்போம். எல்லாருமே எக்ஸைட்டடாக இருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாம், நீங்களும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஷெட்யூலிங் வந்து நான் அதை பற்றி நிறைய பேசுவோம். டேவிட் வார்னர் போன season captaincy not up to the mark தான் சொல்லணும். ஏன்னா திடீர்னு காம்பினேஷனும் போயிடுச்சு இல்லையா? கீப்பர் இல்லை, பேட்ஸ்மேன் இல்லை, கேப்டன் இல்லை, rishabhpant அந்த அளவுக்கு வெரி இம்பார்ட்டன்ட். நான் அவங்க சில பேர் தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய பிளேயர் இருக்காங்க அன்னோன் கமாடிட்டி இந்த டீமில். பட் மோஸ்ட்லி இவங்க தான் தான் விளையாட போகிறாங்க, உங்களுக்கு தெரியும். David Warner, Prithvi Shaw, Rishabh Pant, Lalit Yadav, Axar Patel, Mitchell Marsh, Harry Brook, இந்த காம்பினேஷனில் தான் பேட்டிங் போவோம். ஆல்ரவுண்டர் ஸ்டாண்டில் மோஸ்ட்லி அக்சர் பட்டேல், ஸ்பின்னர் ஸ்லாட்டில் குல்தீப் யாதவ் எடுத்துப்பார். ஃபாஸ்ட் பாலிங்கில் ஓகே, அஃப்கோர்ஸ் ஒரு ஃபாஸ்ட் பாலிங் கலீல் அஹ்மத் இருப்பார். ஆண்ட்ரிச் நோக்கியாவோ லுங்கி நிகிடியோ ஜே ரிச்சர்ட்ஸ்னு போக போக பார்ப்போம். இதான் ஒன்று டக்குன்னு அப்டேட் பண்ணணும்னு நினச்சி அப்டேட் பண்ணிட்டேன். நேற்று சிவம் டுபே பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இன்ஜுரி பற்றி சிஎஸ்கே, அதை பார்க்கணும் பாருங்கள். சர்ஃபராஸ் கான் பற்றி பேசியிருக்கோம். இதுக்கப்புறம் வருது ஷார்துல் டாக்கூரை பற்றி. பொறுமை பார்த்து பாருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.